கல்யாணத்துக்கு வரேன்னு பார்க்குறப்ப மாப்பிள்ளை ஜாதகத்தில் கேது சுக்கிரன் சேர்ந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது குடும்ப வாழ்க்கைக்கு லாயக்கு இல்லை, குடும்பத்தில் பிரிவினைகள் வரும், அதே மாதிரி தாம்பத்தியத்துக்கு பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் உண்டு. அது இருக்கான்னா இருக்குது, ஜோசியத்தில் அந்த பாயிண்ட்லாம் உண்டு. அப்போது கேது சுக்கிரன் சேர்ந்திருக்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்குவாங்களான்னா சிக்க மாட்டாங்க. இதுலேயும் விதிவிலக்கு இருக்குது. எப்படின்னா, இப்போ கேது சுக்கிரன் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கு, ஒரு எடுத்துக்காட்டாக சிம்மத்தில் உட்காந்துருக்கு. அந்த சிம்மத்துக்கு அதிபதியான சூரியன் வந்து உச்சமாயிருக்கார் மேஷத்தில், அல்லது வந்து திரிகோணத்தில் உட்காந்துருக்கிறார், அல்லது வந்து அந்த கேது சுக்கிரன் சிம்மத்தில் சேர்ந்துருக்கிறத குரு பார்க்குறார். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அந்த காம்பினேஷன் வந்துருச்சுன்னா இந்த கேது சுக்கிரன் சேர்ந்த பலன் வந்து எதுவும் நடக்காது. அந்த குடும்பம் நல்லபடியாக ஓடும், நல்லபடியாக குழந்தை குட்டிக இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனையே வராது. ஆனால் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த கேது சுக்கிரன் சேர்ந்துருக்கா, அதாவது நேரோவாக எடுத்துக்கிறது, கேது சுக்கிரன் சேர்ந்துருக்கா பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குனோம்னா நிறைய ஜாதகங்கள், அதாவது நல்ல ஜாதகங்கள், நல்லபடியாக குடும்பம் நடத்தக்கூடிய ஜாதகங்களையே நம்ம வந்து கழிச்சு கட்டிடுவோம். அதனால் கூடுமான வரைக்கும் கேது சுக்கிரன் சேர்ந்துருக்குன்னா அந்த சேர்க்கை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதாங்கிறத 1க்கு 2 தடவை ஸ்க்ரூட்டனிங் பண்ணி பார்த்துட்டு எடுக்கிறது சிறப்பாக இருக்கும்.